அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம்னு பார்க்க போகிறோம். அதாவது மந்த்லி சார்ட்ல இருந்து அக்ஷயா தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றேழு ஐநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எட்டு ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு நூற்றம்பது. இதில் கடைசி நம்பர் நூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பத்தொம்போது ஜீரோ ரெண்டு. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாலு தொள்ளாயிரத்தி நாற்பது. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி நாலு ஜீரோ. இதில் கடைசி நம்பர் எழுநூ இரு இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஏழு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தொன்று தொண்ணூத்தாறு. இதில் கடைசி நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு ஏழ்நூறு. இதில் கடைசி நம்பர் ஏழ்நூறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தி நாலு ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தெட்டு எட்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தொம்பது நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கி அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் எழுநூற்றி எண்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பத்தி மூணு நானூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசிக்கும் நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி அறுபத்தஞ்சு எழுநூற்றி எட்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு முப்பது. இதில் கடைசிக்கும் நம்பர் ஐநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா தொள்ளாயிரம் ஜீரோ அறுபத்தஞ்சு. ஓல்டு செல் டீமும் ட்ரா நம்பரையும் வச்சு அக்ஷயாவோட கெஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தோம்னா மூணு ஆறு எட்டு, பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டு ஒன்பது அஞ்சு, சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்று மூணு ஏழு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தொன்று ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி ஐம்பத்தேழு, எட்நூற்றி தொண்ணூத்தொன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி இருபத்தேழு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, எட்நூற்றி இருபத்தேழு, எட்நூற்றி இருபத்தொன்று, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தொன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அறுநூற்றி இருபத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் நண்பா. முந்நூற்றி இருபத்தொன்று, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, எட்நூற்றி ஐம்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆறுநூற்றி இருபத்தி மூணு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு, அறுபத்தொன்பது, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஒன்பது, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ரெண்டு. பிசி போர்டு பார்த்தோம்னா இருபத்தொன்று, தொண்ணூற்றி மூணு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தொன்று, தொண்ணூற்றி ஏழு, இருபத்தி மூணு. அடுத்தது ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று, அறுபத்தஞ்சு, முப்பத்தி மூணு, முப்பத்தேழு, எண்பத்தொன்று, அறுபத்தி ஏழு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது என்ன நம்பர் வரலான்னு பார்த்தோம்னா ஜீரோ எட்டு ரெண்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.